நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வை காண்பாய். உன் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் இஸ்ரவேலுக்கு உண்டான சமாதானத்தையும் காண்பாய்.
கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இந்த சாயங்கால வேளையிலும் கூட நம்ம எல்லாரும் இந்த வீட்டில் நம்ம கூடி இருக்கிறோம்னா எதுக்காக வந்திருக்கிறோம்? கேக் சாப்பிட. அப்படியா? இல்லை, அருமையான குழந்தையை நாம் வாழ்த்தும்படியாய் நாம் வந்திருக்கிறோம். வார்த்தையில வல்லமை இருக்கிறது. ஆண்டவருடைய வசனத்தில நாம் விசுவாசிக்கும் போது, ஆண்டவருடைய வசனத்தை நாம் நம்பும் போது, ஆண்டவர் அந்த வசனத்தின் மூலியமாக நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் அவர் ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். கடவுளுக்கு ஒரு மனுஷன் பயப்பட வேண்டும். நிறைய பேர் சொல்லுவாங்க, நான்லாம் யாருக்கும் பயப்பட மாட்டேங்க, நான்லாம் யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது, நான்லாம் இது வரையும் எதுக்குமே என்ன கிடையாது, பயந்ததில்லை. இப்படி நிறைய விஷயங்கள் உலகத்துல சொல்லுவார்கள். ஆனால் வசனம் சொல்லுகிறது, நம்ம யாருக்கு பயப்படுறோமோ பயப்படலையோ கடவுளுக்கு நாம் பயப்பட வேண்டும், கர்த்தருக்கு நாம் பயப்பட வேண்டும், இயேசுவானவருக்கு நாம் பயப்பட வேண்டும். ஏனென்றால் அவர் உயிரோடு இருக்கிற தேவன், அவர் நம்மை கவனிக்கிறார். இந்த உலகத்துல எத்தனையோ பேருக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. இந்த உலகத்துல எத்தனையோ பேரு குழந்தை பாக்கியத்துக்காக எங்கெங்கயோ தேடி ஓடி அலையறாங்க. ஆனா ஆண்டவர் உங்களுக்கு ஆண்டவர் நல்ல ரெண்டு குழந்தைகளை கொடுத்திருக்கிறாருன்னா அதுக்கு காரணம் நீங்க கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள். ஏதோ ஒரு விஷயத்துல கடவுள் வந்து உங்களை வந்து உங்க குடும்பத்தை ஆசீர்வதிக்கணும்னு நினைச்சிருக்கிறார். அல்லேலூயா. எவ்வளோ பெரிய பணக்காரு, எவ்வளோ பெரிய பணம் இருந்தாலும் குழந்தை இல்லாம நிறைய பேர் மருத்துவமனையா என்ன பண்றாங்க, அலைந்து கொண்டிருக்கிறாங்க. வசனம் சொல்லுது, உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். நம்ம கைகளின் பிரயாசத்தை நம்மளால சாப்பிட முடியுதா இன்னைக்கு நாட்கள்ல? இல்ல. ஹாஸ்பிட்டலுக்கு எத்தனை போய் கொடுக்க வேண்டியதா இருக்குது, கடன்காரனுக்கு எத்தனை போய் கொடுக்க வேண்டியதா இருக்குது. இந்த பணங்கள் நம்ம கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி உழைக்கிறோம். இந்த பணம் என்ன பண்ணுதுன்னா எது எதுக்கோ வீணா போகிறது. நான் சொல்றேன், நீங்க கர்த்தருக்கு பயந்தீங்கன்னா, இயேசுநாதருக்கு பயப்படும் போது அவர் உங்களை அதிக அதிகமாய் ஒரு ஆலோசனை தான். கர்த்தருக்கு நீங்கள் பயப்படும் போது வேதவசனம் சொல்லுது பாருங்க, உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனித்தரும் திராட்சை கொடியை போல் இருப்பாள், உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மரக்கன்றுகளைப் போல இருப்பார்கள். அப்போ குழந்தைகள் ஒலிவ மர கன்றுகளை போல இருப்பார். நம்முடைய பிள்ளைகள் வளரும் போதே அவங்களுக்கு நல்லதை சொல்லி நம்ம என்ன பண்ணோம், வளர்க்கணும். பெரியவங்க சொல்லுவாங்க, அஞ்சுல வளையாதது ஐம்பதுல என்ன பண்ணாதான் வளையாது. நம்ம எதை சொல்லி கொடுக்கணும்னாலும் இந்த ஒரு வயசுல என்ன பண்ண ஆரம்பிச்சனோ, இப்பதான் என்ன சொல்லுவாங்கன்னா திட்டுன்னுவாங்க. பசங்களை என்ன பண்ணுவாங்க, கற்றுக் கொடுப்பாங்க. பாரா குழந்தை என்ன பேசுது, கெட்ட வார்த்தை பேசுது. இதெல்லாம் நம்ம என்ன பண்ணக்கூடாது, என்கரேஜ் பண்ண கூடாது. பாரா குழந்தை அப்பாவே என்ன பண்ணுது, அடிக்குது. பாரு குழந்தை என்ன பண்ணுது, எகிரி உதைக்குது. இதெல்லாம் சொல்லி என்ன பண்ணக்கூடாது, குழந்தைய நம்ம என்கரேஜ் பண்ணக்கூடாது. குழந்தைக்கு என்ன கற்றுக் கொடுக்கணும்னா நேசிக்க கற்றுக் கொடுக்கணும். ஆமே. நம்ம இப்ப நம்ம எது நல்லது எது கெட்டது எல்லாத்தையும் இந்த குழந்தை பருவத்துல சொல்லி கொடுத்தாதான் உண்டு. இதோ கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான். பாருங்க, கர்த்தருக்கு பயப்படுந்தா போதும், நம்ம நல்லா இருப்போம், நம்முடைய பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, நம்முடைய சந்ததி நல்லா இருக்கும். நீங்க நினைக்கலாம், என்னன்னா இது என் பிள்ளைங்க நான் சொல்றதை கேட்கவே மாட்டேங்குது. இன்னைக்கு நிறைய பேர் வீட்டுல அதான் பிரச்சனையே. நான் பெத்த பிள்ளைங்க என்ன நான் சொல்றது என்ன பண்ண மாட்டேங்குது, கேட்க மாட்டேங்குது. என்னன்னா கர்த்தருக்கு கடவுளுக்கு பயப்படுற பயம் இல்லாதனாலதான் பசங்க சொல்றது என்ன பண்ண மாட்டேங்குது, கேட்க மாட்டேங்குது. இப்போ கடவுளுக்கு பயப்படுற பயம் யாருக்கு இருக்கணும்? பிரதாப் ஐயாவுக்கு என்ன பண்ணும் இருக்கணும், சுபாஷினி சிஸ்டருக்கு இருக்கணும். அப்ப இவங்க ரெண்டு பேருக்கு இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா அவங்க பிள்ளைங்களும் கர்த்தருடைய பயத்துல என்ன பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, வளர ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு குழந்தை கிட்ட சாக்லேட் கொடுத்தாங்களாம். சாக்லேட் இங்க உட்காந்துக்கிற குழந்தைங்க எல்லாரும் கொடுத்த மாதிரி ஒரு டீச்சர் அந்த குழந்தைங்க எல்லாருக்கும் சாக்லேட் கொடுத்து சொன்னாங்களாம், அம்மா நீங்க யாரும் பார்க்காத இடத்துல இந்த சாக்லேட் என்ன பண்ணணும், நீங்க சாப்பிடணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ எல்லாம் சாக்லேட் எல்லாம் எடுத்துட்டு போனாங்க. ஒருத்தர் மேல் மாடியில போய் சாப்பிட்டு இருக்கிறாங்க, ஒருத்தர் வீட்டுல போய் சாப்பிட்டு இருக்கிறாங்க, ஒருத்தர் பாத்ரூம்ல போய் கூட ஒரு குழந்தை என்ன பண்ணிக்குது, சாப்பிட்டு இருக்குது. எல்லாம் முடிஞ்சிச்சு. மறுநாள் வந்த உடனே டீச்சர் கேட்டாங்களா, நான் கொடுத்த சாக்லேட் எல்லாரும் சாப்பிட்டீங்களா? அப்போ எல்லா ஸ்டூடெண்ட்டும் சொன்னாங்களாம், டீச்சர் நாங்க எல்லாரும் சாப்பிட்டோம். அப்போ ஒரு பாப்பா மட்டும் எழுந்துன்னு சொல்லிச்சான், டீச்சர் நான் என்ன பண்ணல, சாக்லேட்டு சாப்பிடவே இல்லை. ஏமா சாப்பிடல? நைட்ல கூட எல்லாரும் தூங்கின பிறகு கூட நீ என் சாக்லேட் சாப்பிட்டுருக்கலாமே சொல்லிச்சு. எங்கேயுமே என்னால மறைச்சு அந்த சாக்லேட்டை சாப்பிட முடியல. ஏமா அப்படின்னு உடனே சொல்றாங்களாம், நான் ஆராதிக்கிறேன் இயேசு, அவர் எப்போதும் என்னை பார்த்து கொண்டே இருக்கிறார், கடவுளுக்கு பயப்படுற பயம் எனக்கு இருக்குது டீச்சர் அப்படின்னு சொன்ன உடனே அந்த டீச்சரே ஆடி போயிட்டாங்களாம். இப்போ இயேசு எப்போதும் பார்க்கிறாரா, நம்ம என்ன செய்யறோமோ எல்லாத்தையும் பார்க்கிறார். மனுஷன் கண்ணுல கூட தூவிட்டு நம்ம எதுனா பண்ணலாம், ஆனா கடவுளுடைய கண்ணை நம்ம ஒரு நாள் என்ன பண்ண முடியாது, மூடி வைக்க முடியாது. எனக்கு அன்பானவர்களே, இந்த குழந்தையை நீங்க வந்திருக்கிறீங்க, நீங்க எல்லாரும் வாழ்த்துங்க, நாங்களும் வாழ்த்துறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கர்த்தர் இந்த குடும்பத்தை ஆசீர்வதிக்கட்டும். நம்ம எல்லாம் ஜெபம் பண்ணலாமா? நான் முடிக்க போகிறேன். எல்லாம் கண்ணை மூடுறீங்களா? உங்களுக்காகவும் நான் செபிக்க போகிறேன். அருமையான இந்த குடும்பத்துக்காகவும் நான் செபிக்க போகிறேன். வாழ்த்தும்படியாய் வந்தேன். கர்த்தர் உங்களோடு பேசியிருப்பார், உங்களோடு பேசியிருப்பார். நான் சொல்லுகிறேன், உங்க குடும்பம் ஆசீர்வாதமா இருக்கணும்னா கர்த்தருக்கு பயப்பட வேண்டும். இதுல கூட ஆண்டவரிடத்துல கேளுங்க, கர்த்தர் உங்க குடும்பத்தையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார்.
அன்பின் பரலோக பிதாவே, இந்த ராத்திரி வேளையிலும் கூட கர்த்தாவே நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம். தகப்பனே, அருமையான பிரதாப் ஐயா, அருமையான சுபாசினி சிஸ்டர், ஆண்டவரே இவர்கள் இருவருக்கும் ஆண்டவரே நல்ல ஒரு பெண் குழந்தையை தேவன் தந்திருக்கிறீர் ராஜா. ஒரு எஸ்தரை போல, ஒரு தெபோராளை போல, ஆண்டவரே ஒரு லீதியாளை போல, ஆண்டவரே அப்பா அந்த குழந்தை ஞானத்திலும் தேவ கிருபையிலும் மனுஷ தயவிலும் ஆண்டவரே நாளுக்கு நாள் விருத்தி அடையும்படியாய் ஜெபிக்கிறோம். இந்த கிராமத்தில ஆண்டவரே இந்த குழந்தையும் கருத்துமாய் வளர்க்க கர்த்தர் கிருபை செய்வீராக. இந்த ஒரு ஆண்டு காலமாய் சுகம் தந்தீர், பாதுகாத்தீர், அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். வசனம் ஆண்டவரே இவர்கள் வாழ்க்கையிலே இவர்கள் குடும்பத்திலே கிரியை செய்வதாக. கையின் பிரயாசத்தை சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும் என்ற வசனத்தின்படி இவர்களுக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம் தகப்பனே. கர்த்தர் இவர்களை அளவில்லாமல் ஆசீர்வதியும். ஆண்டவரே அப்பா இந்த கிராமத்துக்காக ஜெபிக்கிற ராஜா, இவர்கள் நிமித்தமா இந்த கிராமத்திற்கு வந்து ஆண்டவரே இங்க ஜெபிக்க நீங்க உதவி செய்திருக்கிறீங்க ராஜா. இங்க தொடர்ந்து பொறுப்பெடுத்துக் கொள்ளும், ஆசீர்வதியும்.